ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து ஒரு 2-3 நாளாக வீடியோ போடல நண்பா. இருந்தாலுமே நான் தினமும் கெஸ்ஸிங் எடுத்து வச்சுருந்தேன். நம்ம செல்லு கொஞ்சம் ப்ராப்ளம்ங்கிறதுனால, உடம்பு கொஞ்சம் சரிப்படாதுங்கிறதுனால வீடியோ மேக் பண்ண முடியல நண்பா. ஆனால் இன்னுமே நம்மளுக்கு எவ்ரிடே தினமும் நம்மளுக்கு கெஸ்ஸிங் வந்துடும் நண்பா. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும், நம்ம ஸ்ட்ராங்காக வந்தால் ஸ்ட்ராங்காக அப்படியே கொடுத்துருவோம். அது நல்லா உட்காரும் நண்பா. நம்ம தொடர் வெற்றி தான் நண்பா நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சோலுனாலும் அடுத்த 2 ஷோ, அடுத்த 3 ஷோவில் நம்ம தொடர் வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா 30/3/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 8 2 8 நண்பா. ஆனால் எனக்கு 1 8 தான் நண்பா ஸ்ட்ராங்காக கிடச்சது. பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 8 தான் நான் அதிகமாக எடுத்திருப்பேன். இருந்தாலுமே நம்ம 5 வச்சுருந்ததுனால 5 வச்சு ப்ளே பண்ணியிருந்தேன் நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு மார்க்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம், ஃபுல் வெற்றி நம்ம எடுத்துருக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மணிக்கு நம்மளுக்கு கை கொடுக்கல நண்பா. இது பார்த்தீங்கன்னா பிசி மட்டும் நம்மளுக்கு பாஸ் நண்பா. 2 8 இங்கே பாருங்க 8 நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்ததுல பாக்ஸில் இதை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்ததுல 8 தான் நம்ம எடுத்திருக்கோம். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 8 தான். சி போர்டு ஃபுல்லாகவே நம்ம 8 தான் நண்பா எடுத்திருக்கோம். நம்மளுக்கு 8 தான் ஸ்ட்ராங்காக கிடச்சது. இருந்தாலும் நான் மிஸ் பண்ணிட்டேன் நண்பா. 1 8ன்னு வச்சுட்டேன். அதே நம்ம 2 8 வச்சுருந்தோம்னா எனக்கு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்து வந்திருக்கோம். இருந்தாலும் நம்மளுக்கு பிசி ஒரு மாஸ் வெற்றி நண்பா. 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா பிசி நல்ல ஒரு மாஸ் வெற்றி பாக்ஸில் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு நண்பா. ஆனால் 8 வந்து எல்லா இதுலையும் கொடுத்துருக்குறேன். சரி நண்பா, நாளைக்கான கெஸ்ஸிங்கில் பார்க்கலாம். நாளைக்கு நல்லா தெளிவாக எடுத்திருக்கிறேன். நாளைக்கு நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்கு நண்பா. கேஎலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன், கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங்கு. அதில் பார்த்தீங்கன்னா பி போர்டு 02 கொடுத்த ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 502. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பாஸ் நண்பா. ரெண்டு போர்டுமே பாஸு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 7 ஸ்ட்ராங்கு சொல்லியிருந்தேன். ஆனால் 0 வந்துருச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துட்டு இருக்கு நண்பா. தொடர்ந்து நம்மளுக்கு ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்னைக்காச்சும் ஒரு சோல்னாலும் ஒரு நாளும் மிஸ் ஆனதுனால அடுத்த நாள் நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துடுறோம். 5 0 2 இங்கே பாருங்க, 4 2 0 வச்சுருக்கேன். 7 0 5 வச்சுருக்கேன் நண்பா. இங்கே மட்டும் நம்ம இதில் மட்டும் பவரில் போச்சு நண்பா. அதே இங்கே பவர் பார்த்தீங்கன்னா 7க்கு பவர் 2, 2க்கு பவர் 7, இப்படி நம்மளுக்கு பவரில் போச்சு நண்பா. அதனால நம்மளுக்கு இதில் மிஸ் ஆகிட்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னா பவரில் தான் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நம்ம ஸ்ட்ராங்காக சொன்னதில் பாருங்கள் 2 8 2 8 வச்சுருக்கிறோம். 2 0 பார்த்தீங்கன்னா 5 வச்சுருந்தோம்னா இன்றைக்கி இதில் நல்ல ஒரு மாசு வெற்றி எடுத்துருக்கலாம். எல்லாம் பவரில் மிஸ் நண்பா. பவரில் போனதுனால நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆனால் நம்ம நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தேன். 5 2 பிசி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருக்கு தெரியுதா. ஏசி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு.
ஏசி போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நம்ம தொடர் வெற்றியில் நம்மளுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம எடுத்துடலாம் நண்பா. நேற்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. நாளைக்கும் இதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு கணிப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர் வெற்றி எடுக்கலாம் நண்பா. 6 மணி கெஸிங் பார்த்தீங்கன்னா நான் பி போர்டு 9 2 சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாஸ் நண்பா. பி போர்டும் பாஸு, ஏ போர்டும் பாஸ் அடிச்சிருக்கு, ஆல் போர்டும் பாஸ் அடிச்சிருக்கு நண்பா. இதுலேயும் நம்மளுக்கு 3 போர்டும் பாஸு, 3 கெஸிங்குமே ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 கெஸிங்குமே நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கு நண்பா. அப்படி தான் நம்ம கெஸிங் எடுத்திருந்தேன். ஆனால் இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மாஸ் வெற்றி நம்ம 2 9 நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்ததுல 2 9 பார்த்தீங்கன்னா ஏ போர்டும் பி போர்டும் நல்லா ஸ்ட்ராங்காகவே டேரெக்டாகவே நம்ம இறக்கியிருக்கோம். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. நம்மளுக்கு அதேமாதிரி ஃபுல் பாக்ஸ் இன்றைக்கி நம்ம வெற்றி நண்பா. 2 9 8 9 8 2 வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா 9 8 2 2 9 8 வச்சுருந்தேன் நண்பா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாஸ் வெற்றி டேரெக்டான ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. நம்ம எப்பொழுதும் பாக்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள், பேசிக்கான ஒரு வெற்றி அடிக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேரெக்டான ஒரு ஃபுல் பாக்ஸு வின்னிங் நண்பா. அதே இந்த வீக்கில் நம்மளுக்கு 3 நாளாக 4 நாளாக ஃபுல் பாக்ஸு வின்னிங் ரெண்டு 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 ஷோவில் கொடுத்துருக்கு நண்பா. கேரளா ஒன்று கேரளா லாட்ரியில் கொடுக்கும், இல்லைனா டியர் லாட்ரியில் 6 மணிக்கு கொடுக்கும், இல்லைனா 1 மணிக்கு கொடுக்கும், இல்லைனா 1 மணிக்கும் 3 மணிக்கும் அடிக்கும், இல்லைனா 6 மணிக்கும் 8 மணிக்கும் அடிக்கும் நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 டேஸோ 5 டேஸோ இந்த மாதத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு 10 15 ஷோவுக்கு மேலேயே நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கணும் நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ண நண்பர்களுக்கு தெரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாஸ் வெற்றி ஃபுல் பாக்ஸை நம்ம டேரக்டான ஒரு வெற்றி நம்ம எடுத்துருக்கணும் நண்பா. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு 0 6 சி போர்டு 0 சி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 தான் கொடுத்துருந்தேன். 0 அடிச்சுட்டு தான் 5 2 வச்சேன். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டில் உட்காந்துருக்கு நண்பா. ஏ போர்டில் உட்காந்துருக்கு. ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா எல்லா சோலையும் பாஸ் நண்பா. 3 சோலையும் இதுலலாம் 2 2 2 நம்பருமே உட்காந்துருக்கு. இது 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டு என்ன சொல்லியிருந்தோம், ஸ்ட்ராங்கு 7 சொல்லியிருந்தோம். நான் 0 7 வச்சுருந்தேன். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. 6 8 நம்ம கணிப்பில் வரல. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 1க்கு பவர் 6 மாறிடுச்சு நண்பா. மற்றபடிலாம் நம்மளுக்கு இதில் வேறு ஒன்றும் கிடைக்கல. ஆனால் ஆல் போர்டு நம்ம பக்காவாக நம்மளுக்கு மேட்ச் ஆகுது நண்பா. அதேமாரி பாக்ஸு பார்த்தீங்கன்னா 8 6 0 வச்சுருக்கோம் நண்பா. நம்மளுக்கு 0 6 8. ஆனால் நான் வச்சுருக்கிறது பாருங்கள் 8 6 0 நண்பா. இதுலேயும் நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸு வின்னிங் நண்பா.
ரைட்டா? ஃபுல் பாக்ஸு நம்ம வின்னு நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டு எல்லா ஷோலையும் நம்ம ஒரே கெஸிங்கை 2 நாள்லாம் கொடுத்துருப்பேன். அப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு பக்காவாக எல்லா ஷோலையும் நம்மளுக்கு மாசாக வெற்றி அடிக்குது நண்பா. ஒரு சோழனாலும் அடுத்த சோழ நம்மளுக்கு அது நம்மளுக்கு உட்கார எப்படின்னா பவரில் தான் நண்பா போவோம். நம்மளுக்கு பவரில் மட்டும்தான் போவோம். நம்மளுக்கு வராமல் இருக்காது அந்த இடத்துல. ஒன்று பவரில் போயிடும், இல்லைன்னா டேரெக்டாக அப்படியே இறங்கி நண்பா. நம்மளுக்கு இந்த மட்டும் தான் மிஸ் பண்ணுவோமே தவிர நம்மளுக்கு அந்த நம்பரே வராமல் நம்ம மிஸ் பண்ணது இல்லை நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங்கை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளே பண்ணுங்க நண்பா. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து இன்னும் நம்ம எவ்வளோ ஈஸியாக நம்மளுக்கு கெஸ்ஸிங் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கெஸ்ஸிங் ஈஸியாக உங்களுக்கு கொடுத்து நம்ம தொடர் வெற்றி எடுக்கலாம் நண்பா. 31க்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 31/3/2024க்கான 1 மணி டியருக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 7 8 ஏபி ஏசி பிசி பாருங்கள். 2 7 7 0 5 7 1 7 1 2 6 2 7 3 7 8 2 3. எனக்கு ஸ்ட்ராங்காக வருது பாருங்கள். 7 8 8 7 2 8 3 2 நண்பா. பாக்ஸ்க்கான கெஸ்ஸிங்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 2 8 4 0 0 1 4 3 4 1 4 7 3 3 8 8 7. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்றதுன்னு பார்த்தீங்கன்னா 6 7 8 4 6 3 1 7 3 8 1 8 நண்பா. நண்பா நாளைக்கு நம்மளுக்கு ஒரு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. இதில் நம்மளுக்கு டபுள்ஸ்னு வந்தால் 2 2 இல்லைன்னா 9 9 இல்லைன்னா 4 4 இல்லைன்னா 8 8 நண்பா. அப்படி இல்லைன்னா 3 3 நண்பா. இந்த நம்பரில் தான் நண்பா வரும் டபுள்ஸ்னு வந்தால். அப்படி இல்லைன்னா இந்த கீழே போட்டுக்கிற நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி எடுக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா பி போர்டு 7 8 நண்பா. இப்போ நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு போர்டு பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. Kerala lottery கெஸிங்கில் தொடர்ந்து நம்மளுக்கு போர்டு பாஸ் ஆகிட்டு இருக்குது. அதனால் ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் வாட்ச் நம்ம சேனலை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. அப்படி இல்லைன்னா நீங்கள் கெஸ்ஸிங்கை மட்டுமே எடுத்துங்க நண்பா. கெஸ்ஸிங் பிடிச்சிருந்தா லைக் மட்டுமே போடுங்க நண்பா. நம்ம தொடர் வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஆல் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 8 3. அதே மாதிரி ஏபிஎஸ்சி பிசிக்கான கெஸ்ஸிங்க பாருங்கள். 7 8 7 3 8 1 2 8 7 2 7 1 2 1 1 8 6 8. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்றது பார்த்தீங்கன்னா 1 0 6 0 2 8 8 2. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 0 5 1 0 5 1 0 0 2 8 3 7 3 5 3 6 1. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 0 0 4 0 4 3 9 3 6 1 6 4 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்களா நண்பா. நம்ம நாளைக்கான ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி இருக்குது நண்பா. 4 ஷோவில் எனி ஒரு ஷோவோ 2 ஷோவோ நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வின்னிங் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே நல்லா மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்க நண்பா. 6 மணிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 2 0 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 2 2 5 7 6 2 6 5 0 5 5 0 0 6 8 7 4 6 5. அதில் ஸ்ட்ராங்காக தோன்றது பார்த்தீங்கன்னா 3 6 6 3 6 8 8 6 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா 0 0 5 1 8 0 8 8 2 7 0 4 3 7 2 2 0 0. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 7 3 6 2 8 5 3 3 2 6 0 0 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பு இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. நாளைக்கான ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்மளுக்கு 8 மணிக்கான கெஸிங்க பார்த்தீங்கன்னா dear lottery 8 மணிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 3 7. ஏபிஎஸ்சி பிசி பாருங்க, 2 3 7 3 1 9 1 3 1 7 1 7 6 6 3 3 2 8 7. அதில் ஸ்ட்ராங்காக தோன்றது பார்த்தீங்கன்னா 3 1 1 3 2 3 7 3 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 3 3 7 5 7 2 0 0 2 3 2 2 3 1 9 9 0 8 5 3 9 0 9 1 2 0 5 4 1 3 நண்பா. நண்பா, உங்கள் கெஸிங் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா நம்ம ஆள் போட தொடர்ந்து டார்கெட் பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர் வெற்றி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஓகே நண்பா, நம்மளுக்கு இன்னுமே நம்ம சேனலில் தொடர்ந்து நம்மளுக்கு வீடியோ வந்துடும் நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.